எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக கைகோர்த்து அப்படி தூக்கி தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துவதற்கு, சரிவில் கிடக்கிற திமுக ஆட்சியில் சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைத்திருக்கிறது இந்த பாஜக. அப்படி எதை தூக்கி நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமித்ஷா வந்து கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி விவகாரமாக, குறிப்பாக வந்து அதிமுகவோடு கூட்டணி அமைக்க போகிறாரு, கூட்டணி அறிவிக்க போகிறார்கள். அதுபோக தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர் யார் என்று அறிவிக்க போகிறார்கள். இதையெல்லாம் நடத்தி முடிப்பதற்குத்தான் அமித்ஷா வந்தார் அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. அந்த கட்சிக்கு யார் தலைவராக இருந்தான்னு அது ஒரு பெரிய செய்தி இல்லை. அப்படிங்கும்போது எடப்பாடியோடு கூட்டணி அமைக்க போகிறார், அது வந்து எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. எடப்பாடிக்கு இந்த பாஜக கூட்டணி மேல் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நாம சொல்லலை, அவர்களுடைய ஆளாக பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கி கொண்டிருக்கிற அவர்களுடைய மவுத் பீஸா இருக்கிற பாண்டேவே சொன்னார், ரெண்டு பேருக்குமே உடன்பாடு இல்லை. ரெண்டு பேருக்குமே யாரை சொல்றாரு? ஒரு பக்கம் அண்ணாமலை இருந்தாப்புல, இன்னொரு பக்கம் எடப்பாடி இருந்தாப்புல. இப்போ ரெண்டு பேருக்குமே அண்ணாமலையை தூக்கி ச தூக்கிட்டா இந்த கூட்டணி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அப்படின்னு கேட்டோம்னா அப்படி இல்லை. நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அதிமுகங்கிற கட்சிக்கு அடிப்படையில் ஒரு தன்மை உண்டு. அது வந்து கொஞ்சம் வலதுசாரி தன்மையோடு பார்ப்பனியத்தை நயமாக உருட்டுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அது பாஜகவின் இந்துத்துவ கொள்கையை நேரடியாக உள்ளே அனுமதிக்கிற கட்சி அல்ல. ஜெயலலிதா, எம்ஜிஆர்னு ரெண்டு ஸ்டார் முகங்கள் தமிழ்நாட்டு மக்களின் மனதை வெல்வதற்கான அந்த இதை பயன்படுத்தி, அந்த பிரபல்யத்தை பயன்படுத்தி இங்கே ஆட்சி கட்டுக்கு வர்றாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு எதிரான சில நடவடிக்கைகளை இடஒதுக்கீட்டில் எம்ஜிஆர் கை வைத்து பார்த்தார். ஆடுகோலை பலியிடுவது அந்த மாதிரி விவகாரத்தில் ஜெயலலிதா கை வைத்து பார்த்தார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலாக சுட்டு கொண்டு திரும்பி இந்த மண்ணுக்கான அரசியல் என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு கற்றுக்கொண்டு, நான் இருக்கும் வரை பாஜகவை இந்த மண்ணில் வேறொன்ற விடமாட்டேன் அப்படின்னு சபதம் உரைத்தார் ஜெயலலிதா. சொல்லி சில மாதங்களில் அவர் இயற்கையாக மரணமடைய வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. அப்புறம் இவர்கள் வந்தார்கள், என்ன நடந்துச்சுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் மாற்றி மாற்றி கூட்டணி வைத்து ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டணி, அப்புறம் இருபத்தி நாலில் கூட்டணி இல்லை, இப்போ மறுபடியும் கூட்டணி. இதுக்கு மத்தியில் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கட்சி ஒழுங்கா, அதாவது அதை அதுவாக விட்டிருந்தால், அதிமுகவை அதன்படி விட்டிருந்தால் அது அதனுடைய வேலையை செய்திருக்கும். அதுக்கு ஒரு தலைமை உருவாகி இருப்பார், அல்லது அந்த இருந்த தலைமை, அதாவது சசிகலா அந்த தலைமை ஏற்க இருந்தார்.
அதையெல்லாம் இவர்கள் சிதைத்தார்கள். அப்போ அதனுடைய இயல்புப்படி அவர்கள் விடுவதற்கு தயாராக இல்லை. இன்னைக்கு அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ஒன்றுபடுத்தணும். இந்த வேலையெல்லாம் இப்படி, அதாவது உடைத்ததும் தாங்கள் தான், தங்களுடைய நோக்கத்துக்காகத்தான், இன்று இணைப்பதும் தாங்கள் தான் அப்படின்னு பாஜக, குறிப்பா அமித்ஷா, மோடி, இந்த கும்பல், இங்க குருமூர்த்தி, இன்ன பிற பார்ப்பன அதிகார வர்க்கம் இந்த திட்டத்தை வகுத்து செய்து கொண்டிருக்கிறது. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, மற்ற பிரிவுகளை, அதாவது ஓபிஎஸ், சசிகலா இந்த பிரிவை கூட இவர்கள் சேர்த்து கொண்டு இவர்களோடு சேர்ந்து அதிமுகவை இணைக்க வேண்டும்ங்கிற எண்ணமும் துளியளவும் கிடையாது அவருக்கு தான். ஏன்னா அவர் வந்த வழி எப்படி, மீண்டும் அவர்களோடு இணைந்து நின்றால் அவர்கள் தங்களை எப்படி நடத்துவார்கள்ங்கிற பிரச்சனை எல்லாம் அவர்களுடைய ஈகோ அவரை வந்து தடுக்குது. ஆனால் எல்லாவற்றையும் மீறி எங்களோடு கூட்டணி வைத்தாக வேண்டும், நான் வர்றேன், நான் ச கிராண்ட் சோழால சீட்டு போட்டு உட்கார வைக்கிறேன், நீங்க எல்லாம் வந்து என்னோட உட்காருறீங்கன்னு சொல்லி அமித்ஷா இருக்கைகளை போட்டு காத்திருந்தார். ஆனால் இந்த கூட்டணி எப்படியாவது தப்பிச்சிடணும், இதுல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரணும்னு சொல்லி பாமக அங்கே வராம அவர்களுக்குள் அப்பா மகனுக்குள்ள சண்டையை போட்டுட்டு உட்கட்சி விவகாரத்துக்குள் குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. டிடிவி தினகரன் தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாரு. இப்படி இன்னும் துக்கடாவா இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் வரல. இப்படி பல்வேறு நபர்களும் வராத நிலையில் எடப்பாடி பழனிசாமி வரல. ரொம்ப நேரமாக காத்திருந்து பார்த்தார் அமித்ஷா, வேற வழி இல்லை, போய் குருமூர்த்தியை பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் எப்படியாவது இவர்களை இணைத்தாக வேண்டும், அப்போ கடுமையான நிர்பந்தத்தின் பேரில் ஒழுங்கா வந்துருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி எதை காட்டி என்ன சொல்லி மிரட்டினார்கள் அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய மிரட்டல், ஒரு அச்சுறுத்தல் இந்த இணைப்பிற்கு பின்னணியில், அதுவும் அன்னைக்கு நேற்று ஈவினிங் நடந்த அந்த எல்லாரும் சேர்ந்த கையை தூக்கிட்டு நின்ற அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இருந்திருக்கிறது. கடைசி நிமிஷம் வரல அங்க வருவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மனம் இல்லை. கடைசி நிமிஷம் வரலும் அங்கே வர்றதுக்கு மனம் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, வந்ததுக்கு பிற வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகுமே சரி, அவர் முகத்தில் என்ன இருந்தது, அவருடைய சிரிப்பு என்ன காட்டியது, எடப்பாடி நல்லவரா, அவர் யோக்கியமானவரா, அவர் வந்து தான் கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர், இதெல்லாம் பேச்சு இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு குற்றவாளி, ஒரு க அரசியல் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, அவருக்கு கிரிமினல் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, பாஜக ஒருவரை குற்றவாளி என்று சொல்கிறது, அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இடி அதை சொல்கிறது என்றால் அது நமக்கு தேவையில்லை.
இவர்கள் ஏதாவது ஒரு வாசலை உடைத்து கொண்டு தமிழ்நாட்டுக்குள் நுழைய வேண்டும். அப்படி உடைக்கிற ஒரு வாசலாக அதிமுக இருக்கிறது. அப்படி உடைக்கிறதுல கூட அவர்கள் டஃப் கொடுக்குறாங்க, கடைசி நிமிஷம் வரலும் வரமாட்டேங்கிறாங்க. வந்தே தீரணும் அப்படின்னு கடுமையான நிர்பந்தத்தை அமித்ஷா கோவப்பட்டு அப்படி விரல நீட்டினார்னா எப்படி அந்த கோபத்தை ஜெண்டா தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கிறது. அந்த சுயரூபத்தை காட்டியதன் விளைவு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலின் காரணமாக வந்து நின்றிருக்கிறார். நான் இதை பல்வேறு டிவி டிபேட்டுகளில் கூட பதிவு செஞ்சேன், இப்பவும் அதை சொல்றேன். கண்ணை துடைக்க துடைக்க கண்ணீரை துடைத்து கொண்டு முந்தானையில் எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், நான் கட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு பெண் அழுது கொண்டே இருக்க, நீ கட்டியே தீரணும்னு மிரட்டி கட்டி வைக்கிற கட்டாய திருமணங்கள், திருமணம் மாதிரி இந்த கூட்டணி நிர்பந்திக்கப்பட்ட கூட்டணி. அது எது வரலாம் இப்போ சில இதில் சொல்றாங்க இல்லையா, கடைசி நிமிஷம் வரலும் நான் வந்து இந்த திருமணத்தை நிறுத்த முயற்சித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கடைசி நிமிஷம் வரலும் வராமல் எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று முயற்சியை இந்த எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். ஆனால் அதையும் மீறி அமித்ஷா எந்த காயை நகர்த்தினார், எந்த ஆயுதத்தை பிரயோகித்தார்? நான் இதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அமித்ஷாவினுடைய ஆளுமை திறமை அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கையில அதான் சொல்றேன், ஆயுதங்கள் இருந்துச்சுன்னா சின்ன பைய கூட வீரம்தான். மிகப்ப எந்த ஆயுதமும் இல்லாத போது மிகப்பெரிய பலசாலியாக இருக்கிற ஒரு நபரும் கூட நிராயுதபாணி தான், அவர்கிட்ட வலு கிடையாது. அப்ப இடி, இன்கம் டேக்ஸு மற்றும் சிபிஐ மாதிரியான எல்லா ஆயுதங்களும், அதுபோக தேர்தல் அதிகாரம், நீதித்துறை, எல்லா விதமான அதிகாரம் தன் கையில் இருக்கும்போது இரட்டை இலைங்கிற அந்த அந்த அவர்களுடைய அந்த எம்பளத்தை வாங்கி பெறுவதற்கு கூட இவர்களால் முடியாதபடி முடக்கி வைக்கப்பட்டு தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது, ஒன்று குற்ற குற்றவாளிகள்ங்கிற பேரில் அவர்கள் மேல் அத்தனை சார்ஜ் இருக்குது, அத்தனை ஃபைல்ஸ் இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் இருக்குது, ஊழல் பிரச்சனை இருக்குது, கொலை கொடநாடு கொலை பிரச்சனை இருக்குது, இவ்வளத்தையும் காட்டி அதையும் மீறியும் ஒருத்தர் வரமாட்டேங்கிறாருன்னா எந்த அளவிற்கு கேவலமான ஒரு கட்சியாக பாஜக இருக்கும் பார்த்துக்கங்க. நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி மேல் இன்னைக்கு எல்லாரும் குற்றம் சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி கட்சி காவு கொடுத்து விட்டார், இரட்டை இலைக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது, தோற்றம் அன்றைக்கு எழுபத்தி மூன்றில், முடிவு மறைவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு டேட்டு போட்டெல்லாம் கண்ணீரஞ்சலி போஸ்டர்களை எல்லாம் போடுகிறார்கள். எனக்கு எடப்பாடி பழனிசாமி மேல் உண்மையிலேயே கரிசனம்தான் வருகிறது, கோபம் வரவில்லை. ஏன் அப்படின்னா நீங்க அந்த பொசிஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் உண்டு.
அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் தான் இன்னைக்கு எடப்பாடியை அந்த இடத்தில் வைத்திருக்கிறது. அந்த திராணியும் தெம்பும் கொண்ட நபர் யாராவது அந்த அந்த இடத்தில் இருக்கிறார்களா அதிமுகல? இல்லை. இப்பவும் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அமித்ஷா மோடி ரெண்டு பேருக்கும் எந்த நிமிடத்திலும் கம்பி நீட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. அமாவாசையை நீங்க நம்பிடக்கூடாது. நிர்பந்தத்தின் காரணமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நிர்பந்தம் என்ன வேணாலும் பண்ணுங்க, எடப்பாடி பழனிசாமியை தூக்கி நீங்க உள்ள வச்சீங்கன்னா எடப்பாடி இன்னும் பெரிய தலைவராகத்தான் வருவார். நான் இது வந்து உங்களுக்கு இன்னும் எளிமையா சொல்றேன். ஒருவேளை எடப்பாடி கொஞ்சம் டஃப் கொடுப்பதற்கு இன்னும் இறங்கிட்டாரு, உண்மையிலேயே போராடுவதற்கு துணிந்து விட்டார் என்றால் ஒரு நல்ல எதிர்கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு எடப்பாடிக்கு இருக்கிறது. கண்டிப்பா அது விஜய்க்கு இல்லை. விஜய்க்கு அந்த திராணி தெம்பு கிடையவே கிடையாது. நான் சொல்றேன், ஒரு மிரட்டல் விட்டா அடுத்த நிமிஷமே விஜய் படிந்து போகக்கூடியது அல்லது கட்சியை கலைத்து விடக்கூடியதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எடப்பாடி கடைசி வரலும் டஃப் கொடுத்துருக்கிறாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எடப்பாடி எந்த நிமிடமும் கடைசி நிமிஷம் வரலும் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எந்த நிமிடமும் அம்மிக்கல்லுக்கு வேலை வரும், அதை புரிஞ்சுக்கங்க. இது இதுதான் இது சமூக உறவை நான் சொல்லி அமாவாசை பழனிசாமியினுடைய ஹிஸ்டரியை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான ஈகோ. இங்க பாலிடிக்ஸ் என்பது சுய ஈகோவில் வேலை செய்கிறது. நீயா நானா அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை ரெண்டு பேரோட ஈகோ இங்க வேலை செய்து கொண்டிருந்தது. அதே மாதிரி நீயா நானா என்கிற ஈகோ எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் மற்ற நபர்களுக்கு இடையில் இருந்தது. இந்த ஈகோ அதாவது மற்றவர்களுக்கு இருக்கு இல்லைங்கிறத தாண்டி எடப்பாடிக்கு அது இருந்தது. அதே மாதிரி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில இப்படி கடுமையான ஈகோ இருந்துச்சு. அதனாலதான் கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமியை மட்டும் இல்லை, அந்த கட்சியை ஒரு கட்சியா கூட மதிக்காத, இன்னைக்கும் அதான் எதிர்கட்சி இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா அதை துச்சமாக மதிக்கக்கூடிய, முடியின் முனையளவும் மதிக்கக்கூடிய ஒரு போக்கை அண்ணாமலை கையாண்டார். அதுக்கு காரணம் அண்ணாமலையின் ஈகோ. எங்களுடைய கட்சி மேலே ஆட்சியில் இருக்கிறது, நாங்கள் வைத்ததுதான் சட்டம். இப்ப இன்னைக்கு அமித்ஷாவா எடப்பாடியா இந்த ஈகோ வேலை செய்து கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்றேன், வலு இருக்கிற பிடிச்சு நிறுத்துகிற தண்டியும் தான் அது நிற்கும். உண்மையான உறவு, அன்பு, பற்று, பாசம் அல்லது கொள்கை ரீதியான உறவு ஏதாவது ஒன்று இருந்தாதான் ஒரு சாதாரண கணவன் மனைவி உறவே கட்டி வைக்க முடியும். ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க போறீங்க, எல்லாரு கழுத்துலையும் கத்தியை வச்சு ஒழுங்கு மரியாதையா கையெழுத்து போடுங்க, ஒழுங்கு மரியாதையா சேருங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கூட்டணி எந்த இடத்தில் இருக்கும்?
அதனால இங்கே எடப்பாடி ஒரு இளவு வீட்டுக்கு வந்தது மாதிரி துக்கமாக இருப்பதற்கு காரணம் ரெட்டை இலை போச்சு, கட்சி போச்சு, தனக்கு நெருக்கடி அப்படிங்கிறது இல்லை. அங்க நடந்ததே ஒரு சமாதி தான், ஒரு இளவு வீடு தான். அங்கே ஜனநாயகத்தின் படுகொலை நடந்தது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏதோ அதிமுக எடப்பாடி பழனிசாமி எல்லா காலத்திலையும் சொல்லிக்கிட்டே வரேன், இடிக்கப்படுவது எவன் வீடாக இருந்தாலும் சரி, அந்த புல்டோசர் அதனுடைய சக்கரங்கள் உடைக்கப்படும். அது எதிரா என்னுடைய எதிரியா எதிராளியா இருக்கலாம். இந்த புல்டோசர் அரசியல் இன்னைக்கு அதிமுகவை உடைத்துக் கொண்டிருக்கிறது. உருவப்படுகிறது அறிவாலயத்தின் செங்கலா அல்லது அதிமுக அலுவலகத்தின் செங்கலாங்கிறது முக்கியம் இல்லை. உருவுகிறவன் யார்? இந்த தமிழ் நிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு சேட்டு உருவிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா இதை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக விடுக்கப்பட்ட சவால் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.